எல்லாருமே சித்தரான்னா இல்லை, எல்லாருமே பெரிய நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா இல்லை. ஆனால் 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு வேணுங்கிறத நம்ம தானே செஞ்சு கொடுக்கணும். அதை செஞ்சு கொடுத்துட்டா அவங்க அடுத்தடுத்த நிலையை அடைய ஆரம்பிச்சிருவாங்க. ஹைலைட் பண்ணி அவர் என்றைக்குமே யார்ட்டையுமே எதுவுமே கேட்க மாட்டார். இதுக்கு பண்ணுங்க, இதை கொடுங்க, யார்ட்டையுமே என்றைக்குமே கேட்க மாட்டார். இங்கேயே வந்து ஏதாவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, இவ்வளோதான் சொல்லுவார். ஒரு நாளைக்கு இவ்வளவு, அந்த மாதிரி என்றைக்குமே பேச மாட்டார். அதே சமயம் இந்த திருவண்ணாமலையில் முக்தி கிடைக்கும்னா இப்படித்தான் கிடைக்கும். அப்போ எப்படி இருக்கும்னா அவங்க சில துன்பத்தை கடந்து வந்திருப்பாங்க. இந்த அனுபவமே அவங்களுக்கு குருவாக இருக்கும். அப்போ இவங்க இங்கே வந்து தங்கி இருக்கிறப்ப கடவுள் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கிற முற்படுறாங்க. நம்ம இங்கே வந்து உட்காந்த பிறகு இந்த ஆன்மீகங்கிறதே அறிவை தனக்குள் செலுத்துவது. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலும் இருக்கும்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அன்னமிட்ட அடியார்களுக்கு, திருவண்ணாமலை சாதுக்களுக்கு.
ஐயா வணக்கம்.
ஓம் நம சிவாய.
இங்கே சாதுக்கள் வந்து எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தை விட்டுட்டு வராங்க. நிறைய பேர் நம்மளுடைய பதிவில் வந்து போடுறாங்க, நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு வரீங்க, இதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பான செயலா அப்படின்னுட்டு எல்லாருமே வந்து என்னை திட்டி போடுறாங்க கீழே கமெண்ட்ஸில். சில பேர் வந்து அதுக்கான தேடலுக்கு கேள்வி கேட்குறாங்க. இது வந்து சரியா தவறாங்கிறது நிறைய விஷயத்தில் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் உண்மையாக இங்கே என்ன நடக்குது, இங்கே சாதுக்கள் இங்கே அப்படிங்கிறோம், அதாவது தன்னுடைய குடும்பத்தை விட்டு இங்கே வராங்க, எதுக்காக இங்கே வராங்க, அவங்க ஏன் அதெல்லாம் விட்டுட்டு வர்றாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயம், நீங்கள் நிறைய பேர்கிட்ட பேசியிருப்பீங்க, நிறைய சாதுக்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான காரணங்கள் சிலதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓம் நம சிவாய. வர்ற சாதுக்கள்லாம் வாழ்க்கையில் அவங்க ஒரு ஏமாற்றம், இல்லை குடும்ப சூழ்நிலை, இல்லை கடன் தொல்லைகள், இல்லை தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சி கூட நிறையா வர்றவங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. ஆனால் சிலர் அங்கேருந்தே தீட்சை வாங்கி நான் சன்னியாசம் ஏற்றுட்டு வரணுங்கிறவங்க சில பேர் தான் இங்கே வர்றது. மிச்சவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வர்றாங்க. ஆனால் அவங்க வரும்போது அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னா, இங்கே வந்துட்டால் காவி அணிஞ்சாதான் இங்கே இருக்க முடியும். காவி அணிஞ்சு உத்ராட்சம் போட்டு இங்கே கிரிவல பாதையில் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வரும்போது அவங்களுடைய நிலை என்னன்னா, சாப்பாடு வேணும், ரெண்டாவது தூங்க ஒரு இடம் வேணும். இந்த நிலை தான் அவங்க வர்ற நிலை. இவங்களை தான் நாங்கள் சாமியார்னு சொல்கிறது. சாமி யாருன்னு தெரிஞ்சுக்கிற வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பாடமே அவங்களுக்கு இதுதான் நுழைவாயில். இப்படிப்பட்டவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கும்னா, அவங்க சில துன்பத்தை கடந்து வந்திருப்பாங்க. இந்த அனுபவமே அவங்களுக்கு குருவாக இருக்கும்.
அப்போ இவங்க இங்கே வந்து தங்கி இருக்கிறப்ப கடவுள் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கிற முற்படுறாங்க. நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம் அப்படிங்கிற முற்படுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பழைய வாழ்க்கையோட எண்ண ஓட்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். சிலர் குடிச்சிருப்பாங்க, சிலர் மற்ற பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதெல்லாம் உடனே அவங்கள்ட்ட இருந்து மாறாது. அப்படி இருக்கவங்க இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் போக போக இங்கே வந்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் இப்போ கடவுள் யார் அப்படின்னா அவங்களுக்கு இறை தான் கடவுள். சாப்பாடு தான் இப்போ முதல் நிலை. அதுதான் அவங்களுக்கு. சாப்பாடு இல்லைன்னா உயிர் இல்லை. அப்போ முதல் நிலையே அவங்களுக்கு இறைநிலை. அதுதான் சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு. சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள கடவுளாக பார்க்குறதே இந்த சாப்பாடை தான். முதல் நிலை தான் அவங்க வந்து இருப்பாங்க. அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் போக போக அவங்க சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கும்போது நிறையா சிந்தனைகள். இது வரைக்கும் அவங்க தன்னுடைய அறிவை எல்லா பக்கமும் பரவலாக செலுத்தியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து உட்காந்த பிறகு இந்த ஆன்மீகங்கிறதே அறிவை தனக்குள் செலுத்துவது. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலும் இருக்கும். அப்போ தனக்குள்ளே தான் அந்த அறிவை செலுத்தி தான் யார் அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேடுதலுக்கு வர்றாங்க. இந்த தேடுதலுக்கு வந்து அவங்க இறைவனை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க ஆழ்மனதோட கனெக்ட் ஆகிறதுக்கு சிலருக்கு 5 நாள் ஆகலாம், 5 மாதம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம். இறக்குற வரைக்கும் அந்த நிலையை அடையாமல் கூட போயிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த நிலையை அடையணும். இங்கே வந்திருக்கவங்க அந்த நிலையை அடையணுங்கிறதுனால தான் அவங்களுக்காக நாங்கள் உணவு கொடுத்துக்கிட்டு அந்த இறை வழிபாடை பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கே வந்திருக்கவங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மாற்றங்கள் அவங்களுக்குள்ளே உண்டாகிறதுக்கு அவங்களுக்கு சில அறிவுரைகள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். அவங்களும் நாங்கள் இவ்வளோ சிந்திக்கிறோம், எங்களை விட சிந்திக்கிறவங்களும் வந்துடுறாங்க. நிறையா ப்ரொஃபஸர் வந்துடுறாங்க, வக்கீல், நிறைய படித்தவங்களாம் நிறையா வந்துடுறாங்க. ஆனால் அவங்களுடைய தேடுதல் இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு தன்னால் கிடைக்க ஆரம்பிக்குது. அவங்களுக்கு அடுத்த நிலைன்னா தானும் ஒரு இறைதாங்கிறத உணர்றாங்க. எங்கள் ஐயா அடிக்கடி சொல்லுவார், நீயும் ஒரு இறை தானப்பா அப்படின்பாரு. நம்ம இறை அப்படின்னா ஒன்றும் நெருப்புக்கு இரையாகணும், இல்லை புழுவுக்கு இரையாகணும். இந்த உடம்பு அதுக்கு மேலே என்ன, நம்மளும் ஒரு இறை தான். அந்த நிலையை உணரும் போது தான் தானும் ஒரு இறைத்தன்மை அடையிறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க அமைதி அடைய ஆரம்பிக்கிறாங்க. இதில் படிப்படியாக ஒரு கிளாஸில் 1ஆம் கிளாஸு 2ஆம் கிளாஸுன்னு போகும்போது சிலர் ஃபெயில் ஆகிடுறாங்க, சிலர் மட்டும் பாஸ் ஆகி பாஸ் ஆகி அந்த மாதிரி அடுத்தடுத்த நிலையை அடைஞ்சு வர்றவங்கள சிலர் வந்து நல்ல ஒரு நிலையை அடைகிறாங்க. இன்றைக்கேவும் 1ஆம் கிளாஸ்லேயே இது மக்கு பிள்ளைன்னு ஒதுக்கிட முடியாது, இது நல்லா படிக்கிற பிள்ளைன்னு நம்ம தட்டி தூக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த நிலையை அடையிறதுக்கு இவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்காக வேணுங்கிறத பண்ணுறோம். இதுக்காக நிறையா பேர் எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் நிறையா பண்ணணும் இவங்களுக்கு. அது எங்களுக்கு இந்த இப்போ மழை காலத்துக்கு அதிகமான மழை பெஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடியே ஐயா அதை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, இவங்களுக்கு இந்த பெரிய மழை வர்றதுக்கு முன்னாடியே மழைக்கோட்டு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தாரு.
எல்லாரும் மலைக்கோட்டு இருக்க போய் ஒரு சன்னியாசிக்கு கூட அந்த சிரமம் இல்லாமல் காப்பாற்றிட்டோம். இப்போ அடுத்து குளிர்காலம், இப்பயே சொற்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு மற்றவங்களும் அதுக்குரிய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணணும். அந்த குளிர் உங்களுக்கும் தாங்கணும். இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், எல்லாருமே சித்தரான்னா இல்லை, எல்லாருமே பெரிய நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா இல்லை. ஆனால் 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு வேணுங்கிறத நம்ம தானே செஞ்சு கொடுக்கணும். அதை செஞ்சு கொடுத்துட்டா அவங்க அடுத்தடுத்த நிலையை அடைய ஆரம்பிச்சிருவாங்க. ஐயா இதில் வந்து முன்கூட்டியே எல்லாத்தையுமே யோசித்து பண்ணிடுவார் எங்கள் ஐயா. அதை எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம், நிறையா பாடம். நாங்கள் இவர்கிட்டருந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கோம், ஐயாட்டிருந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறது, அல்ல அல்ல குறையாது அவர்கிட்டருந்து நாங்கள் கற்றுக்கிற விஷயங்கள்லாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் முன்கூட்டியே தெரிஞ்சு அதுக்கு என்னென்ன சாதுக்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம நிலச்சரிவு ஏற்பட்டது கூட அந்த குடும்பத்துக்கு போய் அடக்கம் பண்ணுறதுக்கு அந்த குடும்பத்துக்கு பணம் கொடுத்துட்டு வந்தார். அங்கே அந்த வீடுகள்லாம் காலி பண்ணி ஸ்கூலில் தங்க வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு பூரா போர்வை, நைட்டி, உணவு அவங்களுக்கு பூராமே இங்கேருந்து அனுப்பிச்சி வச்சு அவங்களுக்கெல்லாம் போய் கொடுத்தாரு. என்ன சொல்கிறது, சிந்தனை பூரா அவருக்கு உதவி, மற்றவங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவருடைய பாதத்தை தொட்டு நாங்கள் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நிறையா அவர் பாடம் கற்றுக் கொடுத்துட்ருக்காரு, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கோம். அது மாதிரி இவ்வளவும் பண்ணக்கூடிய எங்கள் ஐயாவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் அந்த எண்ணத்தில் உள்ளவங்க நேரடியாக அவரோட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி, அவர் என்றைக்குமே யார்ட்டையுமே எதுவுமே கேட்க மாட்டார். இதுக்கு பண்ணுங்க, இதை கொடுங்க, யார்ட்டையுமே என்றைக்குமே கேட்க மாட்டார். இங்கேயே வந்து ஏதாவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, இவ்வளோதான் சொல்லுவார். ஒரு நாளைக்கு இவ்வளவு, அந்த மாதிரி என்றைக்குமே பேச மாட்டார். அதே சமயம் சாதுக்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் யாருக்குமே இல்லைன்னு அனுப்ப மாட்டார். எவ்வளவு நாள் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கெல்லாம் எப்பயும் வராத கூட கூட்டம் கூடுதல் இன்னைக்கு இருந்தாலும் எல்லாத்துக்குமே இன்றைக்கி உணவு அளித்தோம். ரெண்டாவது பண்ணி உடனே எல்லாமே செஞ்சு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். ஐயா அதுக்கு தான் முன்னாடியே இன்னும் நிறையா பண்ணுனாரு. நான் கொஞ்சம் குறைச்சிட்டேன், பண்ணிட்டேன். ரெண்டாவது சொன்ன உடனே டக்கு டக்குன்னு அடுத்து ரெடி பண்ணி, இது இந்த மாதிரி தான் என் பாடம். சில விஷயங்கள் அவருக்கு சொல்லும் போதே அதை புரிஞ்சுக்கிறணும். இன்னும் எங்களுக்கெல்லாம் அந்த அறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்தடுத்து அதை பற்றி சிந்திச்சு அந்த நிலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இந்த அன்னதானத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் நிறையா பேர் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுறோம். இப்போ ஒரு 15 நாளாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து நாங்கள் தொடர்ந்து பண்ணுறதுக்கு எங்கள் ஐயாவுடைய ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்களாவே அந்த உதவி செய்யணும். ஏன்னா இங்கே ஒரு விளம்பரமோ யார்ட்டையும் கொடுங்கன்னு கேட்டோ எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு உள்ளவங்க எல்லா பேருமே அதுக்குரிய இதுகளை பண்ணணும். இந்த சாதுக்களை பற்றி நீங்கள் சிலர் தவறாக பேசலாம், சிலர் தவறான வீடியோ கூட போடுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்தை 1ஆம் கிளாஸ் குழந்தை, ஒரு எல்கேஜி படிக்கிற பிள்ளைய சேட்டை பண்ணால் என்ன செய்வோம்?
அடிச்சிருவோமா ரொம்ப ஏன்? அவங்கள திருத்தத்தான் பார்ப்பாங்க. திருத்தி அவங்கள அந்த நிலைக்கு கொண்டு வர்றது தான் எங்கள் ஐயா செய்கிற வேலை. அதை செஞ்சு தான் இன்றைக்கி நிறையா பேர் அதிலிருந்து மாற்றம் அடைஞ்சவங்களாம் நிறையா நான் பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டேன். மௌனத்துக்கே போயிட்டாங்க, அந்த அளவுக்கு பார்த்துட்டேன். இது அந்தந்த நிலை தான், இதுதான் அவங்களுடைய நிலை. இதுக்கு அடுத்து அவங்க வரும்போது ஒரு இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிற போது தான் அவங்க தன்னுடைய அறிவை பயன்படுத்தி தனக்குள்ளே இருக்க அந்த இறைத்தன்மையை தெரிஞ்சு ஒரு யார்கிட்ட என்ன பேசணும், லைட் அண்ட் சவுண்டு, வார்த்தை, பார்வை, இதெல்லாம் அவங்களுக்கு மாறும். இந்த மாற்றமெல்லாம் உண்டாகும் போது தான் அவங்க ஒரு நிலையை ஓரமாக போய் உட்காந்துருவாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து பிரம்ம நிலை, அது வந்து என்ன செய்யும், மனதற்ற நிலைக்கு போகிறது. மனதற்ற நிலைன்னு சொன்னால் ஆசையை குறைச்சிட்டாலே அது வந்துடும். ஆசையை எவ்வளோ குறைச்சிக்கிட்டே போகிறோமோ அந்த அளவுக்கு மனதற்ற நிலை தன்னாலேயே வரும். அது சாதுக்கள்கிட்ட படிப்படியாக நடக்கும். அந்த நிலையை அடையும் போது அவங்க கரெக்டான இடத்த போய் அடைஞ்சிருவாங்க. அந்த மறுபிறவிங்கிறது என்ன, நீ திருப்தியாக வாழ்ந்துட்டேனாலே மறுபிறவி கிடையாது. திருப்தி ஒன்று தான். இன்னும் இன்னைக்கு எதுவுமே இல்லை. நீ சன்னியாச வாழ்க்கையில் ஆசை பாசைகள்லாம் அத்து உட்காரும்போது ஒரு இட்லி கிடச்சா கூட அதில் நீ திருப்தி அடைஞ்சிருவ. ஒரு டம்ளர் தண்ணி கிடச்சா கூட அதில் நீ திருப்தி அடைஞ்சிருவ. ஏன்னா ஆசைகள் இல்லை. அப்போ உன்னுடைய ஆசைகள்லாம் குறைக்க குறைக்க நீ எல்லாத்துலேயுமே திருப்தி அடைஞ்சிருவ. நீ எல்லாத்துலேயும் திருப்தி அடையும் போது உனக்கு அடுத்த பிறவிங்கிறதே கிடையாது. எதை சொல்லி நீ உனக்கு அடுத்த பிறவின்னு இருக்க போகுது? அதனால் இந்த சாதுக்களுக்கு உதவி பண்ணுறதுல எல்லா பேருமே ஐயா ஃபோன் நம்பர் இருக்கும், அதை காண்டாக்ட் பண்ணி நீங்களாவே முன் வந்து அது செய்யுங்க. டெய்லி பாருங்கள், இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். சாதுக்களை தவிர இங்கே வேறு யாருக்கும் நான் அலௌடு. எல்லா சாதுக்களும் வந்து மனசார சந்தோஷமாக சாப்பிட்டு போவாங்க. இங்கே ஒரு 7 பேர் இருந்து நாங்கள் சேவை பண்ணுறோம். இன்றைக்கி வரைக்கும் ஐயா கூட இருந்து இந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் நாங்கள் பெரிய மன நிறைவு. இப்போ எல்லா வீடியோவும் நான் சொல்கிறது தான். இன்றைக்கெல்லாம் 2 மணிக்கு எந்திரிச்சு சமையல் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு அந்த ஒரு டயர்டே கிடையாது. சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆத்மாத்மா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதனால் இந்த போன வட்டம் கொடுத்த இது இப்போ நாங்கள் கொடுக்க போகிற சொற்று இது சாதுக்களுக்காகவே ரெடி பண்ணியிருக்கோம். இது இப்போ கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு சாதுக்களுக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம். இது கொடுக்கும்போது அவங்களுக்கு குளிரை தாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை வந்துடும் அவங்களுக்கு. ஏன்னா வயசானவங்க எல்லா பேருமே வெறுத்து வர்றாங்க அப்படின்னா கட்டாயம் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. சிலர் வந்து உடல் நலமும் அவங்களுக்கு அதுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களும் வந்துடுறாங்க. சுகர் இருக்கும், வீட்டில் குடும்பத்தில் பார்த்துக்கிற மாட்டுறாங்க, அப்படியெல்லாம் வந்துடுறாங்க. அந்த மாதிரி வர்றவங்க நாங்கள் செய்கிற உதவிகள்னால அவங்க நல்லா திருப்தியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அடுத்த நிலையை பற்றி அவங்களே யோசித்து ஒரு நல்ல நிலையை அடைவாங்க. இந்த திருவண்ணாமலையில் முக்தி கிடைக்கும்னா இப்படித்தான் கிடைக்கும்.
அப்போ அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு ஒரு நிழலாக இருக்கணும். அதுக்கு எல்லா பேருமே இந்த மரத்துக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றுங்க, இது நல்ல மரமாகும், நிறையா பேர்த்துக்கு எல்லா சாதுக்களுக்குமே இது நிழலாக இருக்கும். இது ஒரு திருவண்ணாமலையில் ஒரு ஆன்மீக பூமியை இன்னும் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகுக்கும். ஓம் நம சிவாய ஐயா.
ஐயா நமக்கு ஐயா இன்னொரு விஷயம்.
நமசிவாய நமசிவாய.